السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أنه لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا نبينا مولانا محمدا عبده ورسوله. قال الله سبحانه وتعالى في القرآن العلي والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن أول بيت ولي للناس للذي ببكة مباركا، صدق الله العليم. وقال نبينا صلى الله عليه وسلم: الحج والمبرور ليس له جزاء إلا الجنة، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் எபெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், ஷுஹதாக்கள், சாலிகீன்கள், முத்தகீன்கள், குறிப்பாக ஜும்மாவுடைய நாள் அன்று வருகை தந்து இறை கடமைகளை செய்யக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய வட்டாக்கருணை என்றென்றும் என்று நிலவட்டுமாக. அருமையானவர்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்மளையெல்லாம் தேர்ந்தெடுத்து இப்புனிதமிக்க சங்கையான ஜும்மாவுடைய நாள், ஏழைகளின் பெருநாள் என்று சொல்லக்கூடிய இந்த ஜும்மாவுடைய நாளிலே அல்லாஹ் நம்மளை அமரச் செய்து இறைமறை குர்ஆனுடைய வசனங்களை ஓதுவதற்கும் அதனுடைய விளக்கங்களை கேட்பதற்கும் அல்லாஹ் நம் மீது கிருபை செய்ததை போன்று இது போன்ற நல்ல காரியங்களில் என்றென்றும் நன்மைகள் செய்யக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நம்மளை வாழ வைப்பானாக. அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமைக்குரிய சஹாபாக்களை பார்த்து சொல்லுகின்ற போது, என்ன அருமைக்குரிய சஹாபாக்களே, தோழர்களே, நீங்கள் முற்றிலும் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். உங்களை அல்லாஹு தஆலா நேசிக்க வேண்டும், அல்லாஹ் உங்களை பிரியப்பட வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹுடைய கடமைகளை முழுமையாக நீங்கள் செய்ய வேண்டும். அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வாழ்க்கை வழிமுறைகளை உங்களுக்கு காட்டித் தருகின்றார்களோ அந்த வாழ்க்கை வழிமுறைகளை முழுமையாக செய்ய வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீண்ட உபதேசங்களை சஹாபாக்களுக்கு செய்வார்கள். அருமைக்குரிய சஹாபாக்கள் அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் முற்றிலும் வழிபட்டு நடந்தார்கள். அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே வெற்றியை மேற்கொண்டார்கள். அருமையானவர்களே, நாம் அல்லாஹுடைய கடமைகளை செய்யப்பட வேண்டும். அல்லாஹுக்காக செய்யப்படக்கூடிய எந்த ஒரு இபாதத்தும் மனிதனுடைய முகசுதிக்காக வேண்டி இந்த உலகத்திலே நமக்கு பேரும் புகழும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக இருக்கக்கூடாது. மாறாக நாம் செய்யக்கூடிய தொழுகை, நாம் செய்யக்கூடிய இபாதத்துகள் அது தொழுகையாக இருந்தாலும், நோன்பாக இருந்தாலும், ஜகாத்தாக இருந்தாலும், ஹஜ்ஜாக இருந்தாலும் கூட லில்லாஹி தஆலா, அல்லாஹுடைய பொருத்தம் மட்டும்தான் நமக்கு கிடைக்கப்பட வேண்டும் என்பதை மட்டும்தான் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, ஹஜ்ஜிக்காக வேண்டிய பயணங்களை நாம் மேற்கொள்கிறோம். பயணங்கள் எதற்காக வேண்டி செய்யலாம் என்பதை மார்க்கம் நமக்கு அனுமதி வழங்குகின்ற போது, ஒரு மனிதர் கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி பயணங்களை செய்யலாம், மேற்கொள்ளலாம். அல்லது உடல் ஆபியத்திற்காக வேண்டிய ஆரோக்கியத்தை நாடி பயணங்கள் செய்து கொள்ளலாம். அல்லது தன்னுடைய குடும்பத்திற்காக வேண்டி உழைத்து குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும், மனைவி மக்களை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டிய பயணங்களை மேற்கொள்ளலாம். ஆரோக்கியத்தை வேண்டி பயணங்களை மேற்கொள்ளலாம்.
கல்வியை கற்க வேண்டும், ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி பயணங்களை மேற்கொள்ளலாம். ஹஜ்ஜிக்காக வேண்டி பயணங்களை மேற்கொள்ளலாம். இந்த பயணங்கள் எல்லாத்தை விட ஹஜ்ஜினுடைய பயணம் இருக்கின்றது, அது சிறப்பு மிக்கக்கூடிய ஒரு பயணமாக இருக்கின்றது. அதுதான் எல்லா நன்மைகளையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு பயணம். அதில் கல்வி இருக்கின்றது, அதில் இஹ்லாஸ் இருக்கின்றது, அதில் ஈமான் இருக்கின்றது, அதில் இபாதத் இருக்கின்றது, அதில் எல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த பயணம்தான் ஹஜ்ஜினுடைய பயணம். இந்த பயணம் சிறப்புக்குரிய பயணம் என்பதை அறிஞர்கள் உலமாக்கள் நமக்கு கருத்துக்களை தெரிவிக்கிறார்கள். அல்லாஹுக்காக செய்யப்படக்கூடிய இந்த பயணங்களை மேற்கொண்டவர்கள் அருமைக்குரிய சஹாபாக்கள். அல்லாஹுக்காக வேண்டி நல்ல பயணங்களை மேற்கொண்டவர்கள் நல்லோர்கள். நம்முடைய பயணம் அல்லாஹுக்காக இருக்கப்பட வேண்டும். தொழுகைக்காக நாம் நடந்து வருகின்ற போது கூட இதுவும் அல்லாஹுக்காக வேண்டி ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதுவும் அல்லாஹுக்காக இருக்கப்பட வேண்டும். எனவே ஹஜ்ஜிக்காக நாம் செல்கின்ற இந்த பயணம் கூட அது அல்லாஹுக்காக இருக்கப்பட வேண்டும். இஹ்லாஸான ஒரு பயணத்தை தான் அல்லாஹ் பிரியப்படுகிறான் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அருமையானவர்கள், துப்பா என்று சொல்லக்கூடிய ஒரு அரசர், அவர் பயணம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். அவருடைய முதல் பயணம் காபாவை பார்க்க வேண்டும். காபாவை பார்த்து அங்குள்ள காபாவுண்டான மக்கள்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் பார்க்கப்பட வேண்டும் என்ற ஒரு ஆசையோடு தன்னுடைய தோழர்கள் அத்தனை பேர்களையும் அழைத்துக் கொண்டு தன்னுடைய மந்திரிகளோடு அரசர் பயணத்தை மேற்கொள்கிறார். துப்பா என்ற ஒரு அரசர் முதல் முதலில் காபத்துல்லாவை பார்க்க வேண்டும் என்று பயணங்களை மேற்கொள்கின்றார். காபத்துல்லாவை பார்த்தார், அங்கு நடக்கக்கூடிய அமல்களை பார்த்தார். காபத்துல்லாஹுடைய நாலா புறங்களிலும் பார்த்து கொண்டு அவருடைய உள்ளத்தில் நியத்து செய்து கொண்டார். இது என்ன ஒரு அழகான ஒரு காபா, இந்த காபாவை இபாதத்து செய்கின்றார்கள். ஆனால் நான் நியத்து செய்கிறேன், என்னுடைய உள்ளத்தில் இதை விட ஒரு அழகான ஒரு காபாவை நான் கட்டுவேன். அந்த காபாவை இதுபோன்று எல்லோருக்கும் வலம் வர வேண்டும், இதை நேசிப்பதை போன்று எல்லோரும் நேசிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு காபாவை கட்ட வேண்டும் என்று அவர் தன்னுடைய உள்ளத்திலே நினைத்துக் கொண்டு திரும்பினார். அன்று இரவு தன்னுடைய இல்லத்துக்கு வந்து சேர்ந்தார். வீட்டில் தூங்கினார். விடிய கால் கண் விழித்து பார்க்கின்ற போது தன்னுடைய உடம்பெல்லாம் பொக்களமாக ஒவ்வொரு இடங்களிலும் பொத்து வடிகின்றது. இதற்கு வைத்தியம் பார்ப்பதற்காக வேண்டி எல்லா வைத்தியர்களையும் அழைத்தார். எல்லோரும் சொன்னார்கள், இதற்கு எந்த வைத்தியம் பார்த்து குணப்படுத்த முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். அரசர் துடிக்கிறார். இரவு நிம்மதியாக தூங்கி கண் விழித்து பார்க்கின்ற போது நம்முடைய உடம்பெல்லாம் இது போன்ற பொக்களங்கள் ஏற்பட்டு காயங்களாக இருக்கின்றது, என்ன என்று தெரியவில்லை என்று யோசனை செய்து, இதைவிட சிறந்த வைத்தியர்கள் யாராவது இருந்தால் அவர்களை அழைத்தாவது வைத்தியம் பார்க்கலாம் என்று அழைக்குகின்ற போது அக்காலத்தில் அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய பரம்பரையில் தலைமுறையில் உள்ள ஒருவர் வந்தார். அவர் சொன்னார், அரசர் அவர்களே, நேற்று என்ன நடந்தது உங்களுக்கு? எதுவும் நடக்கவில்லை. பயணம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டேன், காபாவை பார்த்தேன். காபாவை பார்த்து விட்டு நான் நியத்து செய்தேன், இது என்ன காபா, இதைவிட ஒரு காபாவை நான் கட்டுவேன் என்று சொல்லி என்னுடைய உள்ளத்தில் நான் நினைத்தேன். இதுதான். தூங்கி எழுந்து பார்க்கின்ற போது உடம்பெல்லாம் ஒரே பொக்களமாக பொத்து வடிகிறது என்று சொன்னபோது உடனே சொன்னார்கள், முதல் முதலில் உங்களுடைய நியத்துகளை நீங்கள் மாற்றப்பட வேண்டும், உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் மாற்றப்பட வேண்டும். அது அல்லாஹுடைய காபா, இறை இல்லம், இறை ஆலயம், அதை நீங்கள் கேவலமாக கருதீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ் உங்களை கேவலமாக கருதிவிட்டான். உங்களுடைய நியத்துக்களை நீங்கள் மாற்றுங்கள், உங்களுடைய வியாதி குணமாக என்று சொன்னபோது அரசர் அப்படியே மண்டிட்டு தன்னுடைய எண்ணங்களை எல்லாம் மாற்றிவிட்டு மீண்டும் நியத்து செய்கிறார். யா அல்லாஹ், இந்த வியாதி எனக்கு குணமாகிவிட்டால் காபத்துல்லாவுக்கு நான் ஒரு ஆடை அணிவிப்பேன் என்று சொல்லி நியத்து செய்து, இனி எக்காலத்திலும் என்னுடைய ஆயுள் ஃபுல்லா காபாவை ஒரு காலத்திலும் கண்ணிய குறைவாக நான் நினைக்க மாட்டேன் என்று சொல்லி அவர்கள் தன்னுடைய எண்ணங்களை மாற்றினால் உடம்பில் உள்ள பொக்களங்கள் எல்லாம் மாறியது. ஏனென்று சொன்னால் காபாவை யார் ஒருவர் கண்ணிய குறைவாக பார்க்கின்றார்களோ, காபாவை யார் கேவலமாக கருதுகின்றார்களோ அல்லாஹ் அவர்களை கேவலமாக கருத வைக்கின்றான். யார் காபாவை கண்ணிய குறைவாக பார்த்தால் அல்லாஹ் அவரை கண்ணிய குறைவாக பார்க்கிறான். யார் காபாவை சங்கையோடு பார்க்கின்றார்களோ, கண்ணியத்தோடு பார்க்கின்றார்களோ அல்லாஹ் அவருக்கு அந்த கண்ணியத்தை மகத்துவத்தை கொடுக்கிறான் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். காபாவை நீங்கள் பார்த்த கண்ணோடு உங்களுக்கு அல்லாஹு தாலா நன்மைகளை கொடுக்கிறான். நீங்கள் அங்கு இபாதத்து செய்தால், 2 ரக்காயத்து தொழுதால் 2 ரக்காயத்துக்கு லட்சக்கணக்கான நன்மைகளை தருகிறான். ஒரு சுபஹான் அல்லாஹ் சொன்னால் அல்லாஹு தாலா லட்சக்கணக்கான நன்மைகளை தருகிறான். ஒரு குர்ஆனுடைய ஒரு வசனங்களை ஓதினால் எத்தனையோ ஆயத்துக்கள் ஓதக்கூடிய நன்மைகளை அல்லாஹு தாலா அந்த இடத்தில் செய்வதற்குண்டான நன்மைகளை அல்லாஹ் உங்களுக்கு அதிகரித்து தருகிறான் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். ஒரு வக்தினுடைய தொழுகை அங்கு தொழுதார் 1,00,000 நன்மைகளை அல்லாஹு தாலா தருகிறான் என்று சொன்னால் காபாவுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பாக்கியம், அந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு கண்ணியம் வேறு எதற்கும் இல்லை என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். காபா என்பது எத்தனை லட்சக்கணக்கான பேர்கள் ஹஜ்ஜிக்கு சென்றாலும் கூட அங்கு ஒரு நெருக்கடி என்பது ஏற்படாது, அங்கு உணவு பஞ்சம் என்பது ஏற்படாது, அங்கு தண்ணி பற்றாக்குறை என்பது ஏற்படாது. காரணம், காபா என்பது லட்சக்கணக்கான பேர்கள் சென்றாலும் கூட அவர்களுக்கு விசாலமாக இடங்களையும் அவர்களுக்கு உணவுகளையும் அவர்கள் என்னென்ன வசதிகளை எதிர்பார்க்கின்றார்களோ எல்லாத்தையும் அல்லாஹு தாலா அங்கு பரக்கத்தாக நமக்கு கொடுத்து கொண்டு இருக்கின்றான். எனவே பரக்கத்து பொருந்திய ஒரு இடம் மட்டுமல்ல, அதில் பல அத்தாட்சிகளை அல்லாஹ் நமக்காக வேண்டி வைத்திருக்கிறான் என்பதை திருமறை குர்ஆன் ஷரீஃப் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையானவர்களை, காபாவில் லட்சக்கணக்கான பேர்கள் சென்றால் கூட அவர்களுக்கு அது தகுந்தபடி வழிவகுத்து கொடுக்கிறது. தாயினுடைய ஒரு கர்ப்பப்பை எப்படி ஒரு மாத குழந்தைக்கும் 2 மாத குழந்தையாக இருக்கின்ற போதும் 3 மாத குழந்தைக்கும் விரிவாக கொடுத்து கொண்டு கொடுத்து கொண்டு இருக்கின்றதோ, அதே போன்றுதான் லட்சக்கணக்கான பேர்கள் சென்றாலும் கூட காபத்துல்லாவுக்கு சென்றால் எவ்விதமான பயம் இல்லை, அச்சம் இல்லை, அவர்களுக்கு வழிகளை வகுத்து கொடுக்கிறது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபாவுடைய ஏராளமான ஒரு சிறப்புகளை கண்ணியத்தை சொல்லி காட்டினார்கள். அரபாவுடைய நாள் எல்லாரும் உட்கார்ந்து கொண்டிருந்து அமைதி காத்து நல்ல இபாதத் செய்யக்கூடிய அந்த நாளை பார்க்கின்ற போது கியாமத் நாள் நமக்கு ஞாபகத்துக்கு வர வேண்டும். இப்படித்தான் எல்லோரும் உட்கார்ந்து கொண்டு இருப்போம். எல்லோரும் நம்முடைய அமல்கள் என்ன ஆகும் போதோ, நம்மளுடைய சூழ்நிலை என்னவோ, அல்லாஹ் நமக்கு என்ன தீர்ப்பளிக்க போகிறானோ என்பதை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கியாமத்து நாளை நமக்கு சுட்டி காட்டக்கூடியதாக இருக்கின்றது. சஃபா மர்வாவுடைய தொங்கோட்டம் ஓடுவது கியாமத்து நாள் அன்று அங்கும் இங்குமாக யா நப்சி யா நப்சி, என்னை காப்பாற்றிய அல்லாஹ், என்னை மட்டும் காப்பாற்று என்று சொல்லுகின்ற போது, ஒவ்வொரு நபிமார்களிடத்தில் நாம் செல்கின்ற போது, ஆதம் அலைஹிஸ்ஸலாத் அவர்கிட்ட செல்கின்ற போது வேற நபிகிட்ட போங்கமாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத் வருவோம், அவங்க என்கிட்ட வராதீங்க, வேற நபிகிட்ட போங்க. யாருமே நமக்கு என்ன செய்ய மாட்டார்கள், உதவி செய்ய மாட்டார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யா உம்மத்தி, என்னுடைய உம்மத்துமார்களை காப்பாற்றிய அல்லாஹ் என்று சொல்லிக் கொண்டிருப்பார்களே. அத்தகைய மகத்துவம் மிக்கக்கூடிய ஒரு கியாமத்தினுடைய நாளில் மக்கள் அங்கும் இங்குமாக அலை மோதுகின்றதை சஃபா மர்வா நமக்கு எடுத்து காட்டுகிறது. அருமையானவர்களே, ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை, இரண்டு பேர்களையும் எவ்விதமான தண்ணீர் இல்லாத, மனித வர்க்கங்கள் இல்லாத பாலைவனத்தில் கொண்டு போய் விட வேண்டும் என்பது அல்லாஹுடைய நோக்கம் அல்ல, அல்லாஹுடைய ஒரு ஆசையும் அல்ல. அல்லாஹுடைய கட்டளை, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய உறுதி, அவருடைய உள்ளம் எப்படி இருக்கிறது, அவருடைய ஈமான் எப்படி இருக்கிறது. குழந்தைகளே இல்லை, நீண்ட நாட்களாக துஆ செய்கிறார்கள், ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், சாலிஹான ஒரு குழந்தை எங்களுக்கு கூடிய அல்லாஹ் என்று நீண்ட நாட்களாக துஆ செய்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய முடிகள் எல்லாம் நரைக்க ஆரம்பித்து விட்டது. மீண்டும் அல்லாஹ்விடத்திலே கேட்கின்றார்கள், யா அல்லாஹ், என்னுடைய முடியெல்லாம் கருப்பாக இருந்தது, என்னுடைய ரோமங்கள் நரைத்து விட்டது, எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடு, நான் வயசாகி விட்டேன் என்று கேட்கின்ற போது அல்லாஹ் சொன்னான், இப்ராஹிமே, முடி நரைத்து விட்டது என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். ஒவ்வொரு ரோமங்களும் உங்களுக்கு நரைக்குகின்ற போது உங்களுக்கு அல்லாஹு தாலா அழகி மீது அழகை சேர்க்குகிறான் என்பதை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டினான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள், குழந்தைகளை கொடு யா அல்லாஹ், வயசாகிவிட்டது யா அல்லாஹ். நீண்ட நாட்களுக்கு பின்னால் அல்லாஹு தாலா ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தான். அந்த குழந்தையை கொடுத்தும் கூட அல்லாஹ் அப்போதும் சோதனை இடுகிறான். நபி இப்ராஹிமே, உமக்கு ஒரு குழந்தை நாம் கொடுத்தோம், இந்த குழந்தையும் தாயும் பாலைவனத்தில் கொண்டு போய் விட வேண்டும் என்று சொன்னபோது கூட அதற்கும் தயாரானார்கள். அழைத்தார்கள், இருவர்களையும் அழைத்தார்கள். பாலைவனங்களை நோக்கி சென்றார்கள். எவ்விதமான தண்ணீர் இல்லை, உணவகையில் இல்லை, மனித சஞ்சலங்கள் இல்லை. அந்த இடத்தில் கொண்டு போய் விட வேண்டும் என்று அல்லாஹுடைய நாட்டம் இருவர்களை கொண்டு விட்டார்கள். கேட்கின்றார்கள் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய கணவரை பார்த்து, எவ்விதமான தண்ணீரும் இல்லாத மனித சஞ்சலம் இல்லாத இந்த பாலைவனத்தில் விட்டு செல்கிறீர்களே, இதுதான் அல்லாஹுடைய கட்டளையா? இதுதான் அல்லாஹுடைய கட்டளை. மீண்டும் எடுத்து எட்டு வைக்கின்றார்கள், இதுதான் அல்லாஹுடைய கட்டளையா? இதுதான் அல்லாஹுடைய கட்டளை. அல்லாஹுடைய கட்டளை எதுவோ அதைத்தான் நான் செய்வேன். பொறுமையை மேற்கொண்டார்கள். அல்லாஹுடைய கட்டளைப்படி இருந்தார்கள். குழந்தைக்கு தண்ணீர் தாகம் ஏற்படுகிறது. இந்த தண்ணீருக்காக வேண்டி அங்கும் இங்குமாக அலை மோதுகின்றார்கள். இங்கு இருந்து அந்த மலையை பார்க்கின்ற போது அங்கு தண்ணீர் தருவதை போன்று இருக்கும். இங்குதான் தண்ணீர் இருக்கிறது என்று அங்கு சென்று பார்த்தால் இங்கு பார்க்கிற போது தண்ணீர் தெரியும். இங்கும் அங்குமாக ஓடினார்கள். அவர்கள் தொங்கோட்டம் ஓடி ஓடி இருந்தார்கள். சஃபாவுக்கும் மர்வாவுக்கும் மத்தியிலே சென்று கொண்டு இருந்தார்கள். எங்கு பார்த்தாலும் கூட தண்ணீர் இல்லை, தண்ணீரே இல்லை என்று அவர்கள் அந்த இடத்தில் வந்து உட்கார்ந்து இருக்கின்ற போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய குதிரத்தை அல்லாஹ் வெளிப்படுத்தி காட்டுகிறான். என்னுடைய நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னுடைய கட்டளைக்கு இணங்க உங்களுடைய இரண்டு பேர்களை பாலைவனத்தில் கொண்டு விட்டார்களே, அவர்கள் விட்ட நோக்கங்கள் என்னுடைய கட்டளை. ஆனால் உங்களை பாதுகாக்குது, உங்களுக்கு உணவு கொடுப்பது, நீங்கள் அங்கு இங்குமாக அலைந்து சென்றிருப்பது எங்குமே இல்லை, உங்களுக்கு நெருக்கமாக உங்களுடைய காலடியில் நான் தண்ணீரை வைத்திருக்கிறேன் என்று சொல்லி அல்லாஹ் ஒரு அற்புதமான ஜம்ஜம் நீரை அல்லாஹு தாலா வெளியாக்கி காட்டினான் என்று சொன்னால் அல்லாஹுடைய ஒரு குதிரத்து எங்கே இருக்கின்றது? நாம் எங்கேயோ சென்று கொண்டிருக்கின்றோம், ஆனால் நம்முடைய நியமத்துக்களை அல்லாஹு தாலா நம்முடைய காலடியில் வைத்துக் கொண்டிருக்கின்றான். எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹு தாலா அவர்கள் எங்கு சென்று பார்த்தபோது கூட அவருடைய காலடியில் அல்லாஹு தாலா தண்ணீரை வைத்திருக்கின்றான். தண்ணீரை அள்ளி குடிக்கின்ற போது ஆனந்தத்தோடு குடித்தார்கள். குடித்துவிட்டு தண்ணீர் கிடைக்காத ஒரு நேரத்தில் தண்ணீர் கிடைத்திருக்கிறது என்று சொல்லிவிட்டு அவர்கள் அணை போட்டு விட்டார்கள். அணை மட்டும் கட்டவில்லை என்று சொன்னால் உலகம் முழுவதும் ஜம்ஜம் நீர் இருக்கும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அருமையானவர்களே, அதனுடைய காரணங்கள் என்ன?
அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு மகத்துவங்கள் என்ன? லட்சக்கணக்கான ரூபாய்களை செலவு செய்து ஹஜ்ஜினுடைய பயணம் மேற்கொண்டு ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓடிய சஃபா மர்வானுடைய தொங்கோட்டம் ஓடவில்லை என்று சொன்னால் ஹஜ்ஜினுடைய மகத்துவம் இல்லாமல் ஹஜ்ஜி கூடாமல் ஆகிவிடும். அல்லாஹ் எந்த அளவுக்கு வரை ஒரு அத்தாட்சியாக நமக்கு ஆக்கி வைத்திருக்கின்றான். அருமையானவர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய உறுதி நம்பிக்கை இப்படித்தான் இருந்தது. அல்லாஹுடைய கட்டளை எதுவோ அதைத்தான் செய்யப்பட வேண்டும், அல்லாஹுடைய குதிரத்து எது அது நல்லதாகத்தான் இருக்கும் என்பதை ஹஜ்ஜி பலவேறு நன்மைகளை, பல அற்புதங்களை, பல அத்தாட்சிகளை நமக்கு காட்டிக் கொண்டிருக்கின்றது. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஹஜ்ஜிக்கு செல்கின்றார்கள். மதீனாவிலிருந்து மக்காவுக்கு செல்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பார்த்தார்கள், யா உமர் அமீருல் முஃமினீன், நீங்கள் ஹஜ்ஜி செய்ய சென்றால் எனக்காக நீங்கள் துஆ செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். யார் யாருக்கு துஆ செய்வது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் நமக்காக துஆ செய்வது. ஆனால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா இடத்தில் சொன்னார்கள், நீங்கள் எனக்காக வேண்டி அங்கு சென்றால் துஆ செய்யுங்கள். காரணம், அந்த இடத்தில் யார் யாருக்கெல்லாம் துஆ செய்யணுமோ அந்த துஆக்களை அல்லாஹு தஆலா நிச்சயமாக ஒப்புக்கொள்கிறான் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் நமக்கு சுட்டி காட்டுகிறார். அருமையானவர்களே, உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஹஜ்ஜிக்கு சென்றார்கள். யமன் நாட்டிலிருந்து ஹஜ்ஜிக்கு வந்தவர்களை பார்த்து கேட்டார்கள், யமன் நாட்டிலிருந்து நீங்கள் வந்திருக்கின்றீர்களே, உவைசுல் கர்ணி அங்கு வந்திருக்கின்றாரா? யமன் நாட்டிலிருந்து உவைசுல் கர்ணி வந்திருக்கின்றாரா? இல்லை. எப்போது வருவார்? வந்து கொண்டே இருக்கிறார். உவைசுல் கர்ணியை பார்த்து சொன்னார்கள், உங்களுடைய துஆக்களை என்னையும் நீங்கள் சேர்த்துக் கொள்ளுங்கள் என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அருமையானவர்களே, அந்த இடத்தில் யார் யாருக்காக வேண்டி, என்ன காரியத்திற்காக வேண்டி, என்ன நியத்திற்காக வேண்டி, நமக்காக வேண்டி, நம்முடைய குடும்பத்திற்காக வேண்டி, நம்முடைய ஊர் மக்களுக்காக வேண்டி, உலகமுண்டான முஸ்லிம்களுக்காக வேண்டி செய்யப்படக்கூடிய துஆக்களை அல்லாஹு தாலா அந்த இடத்தில் ஏற்றுக்கொள்கிறான் என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஹஜருல் அஸ்வத்தினுடைய கல், அதை நாம் முத்தமிடுகின்றோம், அதை தொடுகின்றோம். கல்லுக்கென்று ஒரு மகத்துவம் இருக்கின்றது. சில கற்கள் இருக்கின்றது, அந்த கற்களை அணிந்து கொண்டால் பால்கள் அதிகமாக சுரக்கும். சில கற்கள் இருக்கின்றது, உடலுக்கு குளிர்ச்சியை தரும். இப்படி சில கற்களுக்கென்று சில மதிப்புகள் இருக்கின்றது. ஆனால் எல்லாத்தையும் விட உயர்ந்த ஒரு கல் சொர்க்கத்திலிருந்து அல்லாஹு தாலா இறக்கி வைத்த ஹஜருல் அஸ்வத்தினுடைய கல் தான். இந்த கல்லை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்ற போது, இது சாதாரண ஒரு கல் அல்ல, எல்லாத்தினுடைய பாவங்களையும் இந்த கல் எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு நன்மைதாரியாக பாவங்களை அழித்தவர்களுக்கு நன்மையாக மாற்றுகிறது. அப்படிப்பட்ட ஒரு கல் தான் ஹஜருல் அஸ்வத்தினுடைய கல். இந்த கல்லை யாரு திருடினாலும் கூட அதை திருட முடியாது. அப்படி திருடி சென்றாலும் கூட அந்த கல் அந்த இடத்துல வந்து இருக்கும் என்ற ஒரு மகத்துவத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அருமையானவர்களை, எவ்வளவுதான் செலவழித்து ஹஜ்ஜிக்கு செய்தாலும் கூட ஹஜருல் அஸ்வத்துடைய கல்லை நாம் முத்தமிட வேண்டும், அதை தொட வேண்டும். அப்படி தொட்டால் அல்லாஹ்வுடைய கரத்தை தொட்டதற்குண்டான நன்மைகள் நமக்கு கிடைக்கிறது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வானத்தில் இருந்து மலக்குமார்கள் இறங்கிறார்கள், அல்லாஹ்வுடைய நியமத்துகளை கொண்டு வருகிறார்கள், பரக்கத்தை கொண்டு வருகிறார்கள். அவர்கள் அல்லாஹ்விடத்திலிருந்து அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அந்த நியமத்துகளை பரக்கத்துகளை அடியார்களுக்கு பங்கிட்டு கொடுப்பதற்கு முன்னால் முழு நியமத்துக்களோடு நேரடியாக காபத்துல்லாவில் வந்து இறங்குகிறார்கள். காபத்துல்லாவில் இறங்கி அங்கு 7 முறை அவர்கள் தவாஃப் செய்கிறார்கள். செய்ததற்கு பின்புதான் தன்னுடைய நியமத்துக்களை என்னென்ன அடியார்களுக்கு அல்லாஹு தாலா என்ன நியமத்துக்களை இரண பாக்கியங்களை கொடுக்க வேண்டும் என்று நாடினானோ அதற்கு பின்புதான் ஒவ்வொரு அடியார்களுக்கும் அந்த அடியார்களுடைய வீட்டு வாசலில் ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் நுழைகிறார்கள் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். அல்லாஹுடைய உத்தரவை கொண்டு மலக்குமார்கள் வானத்திலிருந்து பூமிக்கு இறங்க ஆரம்பித்தால் முதல் முதலிலே காபாவில் தான் இறங்குவார்கள். அங்கு தவாபு செய்துவிட்டு தான் ஒவ்வொரு மலக்குமார்களும் அல்லாஹ் சொன்ன கட்டளைகளை இந்த உலகத்தில் செய்வார்கள் என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். மக்காவாசிகள் அவர்கள் ஹஜ்ஜிக்கு, அவர்கள் மக்காவாசிகள் காபத்துல்லாவுக்கு சென்று அவர்கள் ஹஜ்ஜி செய்து ஹஜ்ஜியுடைய பரிவர்த்தனை முடித்த பின்பு அதை விட்டு வெளியில் எங்காவது வியாபாரத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொல்லி ஆசைப்பட்டால் மக்காவில் கிடக்கக்கூடிய பொடி பொடி கற்களை எடுத்து புரக்கி கொண்டு தன்னுடைய பாக்கெட்டில் வைத்துக் கொள்வார்கள். அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு நாடுகளுக்கும் சென்று அங்கு வியாபாரம் செய்வதற்கு முன்னால் காலையில் எழுந்து சுபுகு தொழுது அந்த கற்களை எல்லாம் எடுத்து வைத்துக் கொண்டு, இது காபத்துல்லாவில் இருந்த கல், காபத்துல்லாவுடைய வளாகத்தில் கடந்த இந்த கல், இந்த கல் அந்த புனிதமான இடத்திலிருந்து எடுத்து வரப்பட்ட இந்த கல் என்று சொல்லி அந்த கல்லை எடுத்து வைத்துக் கொண்டு காபாவை தவாபு செய்வதை போன்று நினையத்து செய்து கொண்டு அந்த கல்லை தவாபு செய்து கொண்டு தன்னுடைய வியாபாரத்தை தொடங்குவார்கள். தொடங்கி வியாபாரத்தை முடிக்குகின்ற போது அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், அந்த காபாவை தவாபு செய்துவிட்டு அந்த கற்களை எடுத்துக்கொண்டு நாங்கள் செல்லக்கூடிய ஊர்களுக்கு எடுத்துக்கொண்டு வைத்துக் கொண்டு அந்த கல்லை பார்த்து இது காபாவுடைய கல் என்று உயர்வாக கருதி நாங்கள் வியாபாரத்தை தொடங்கினோம். நாங்கள் செய்யக்கூடிய வியாபாரங்களில் அல்லாஹ் எங்களுக்கு பரக்கத்து செய்தான், அவருடைய முழு நம்பிக்கை எங்களுடைய வாழ்க்கையில கிடைத்தது என்று சொன்னால் நம்முடைய எண்ணங்கள் எவ்வாறு இருக்கிறதோ அவ்வாறு தான் அல்லாஹு தாலா நமக்கு நன்மைகளை தருகிறான் என்பதை இந்த ஹஜ்ஜினுடைய மகத்துவம் நமக்கு விளக்கி காட்டுகிறது. அருமையானவர்களை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுக்காக நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அது இஹ்லாஸான முறையில் செய்யப்பட்டால் அதை அல்லாஹ் புரிந்து கொள்கிறான். ஒரு அடியானுடைய அமல் ஏழு வானத்துகளையும் தாண்டி அல்லாஹ்வுடைய அர்ஷின் பக்கம் உயர்த்தப்படும். அல்லாஹு தாலா மலக்குமார்களை பார்ப்பான். இது யாருடைய அமல்? யா அல்லாஹ், இது ஒரு அடியானுடைய அமல். இவருடைய தொழுகை இருந்தது, இவர்கிட்ட நோன்பு இருந்தது, இவரிடத்தில் ஜக்காத் இருந்தது, சதக்கா இருந்தது, தான தர்மம் இருந்தது, ஹஜ் இருந்தது, எல்லாமே இருந்தது. ஏழு வானத்தையும் தாண்டி உயர்த்த உன்னுடைய அரிசுக்கு முன்னால் கொண்டு வந்து விட்டோம் என்று சொன்னபோது அல்லாஹு தாலா சொல்லுவான், இவருடைய தொழுகை, இவருடைய நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜி எல்லாத்தையும் தூக்கி கொண்டு போய் அவருடைய முகத்தில் நீங்கள் வீசுங்கள் என்று சொல்வான். மலக்குமார்கள் கேட்பார்கள், இறைவா, நன்கு தொழுதார், நன்கு நோன்பு வைத்தார், நல்ல முறையில் ஜக்காத்து கொடுத்தார், நல்ல முறையில் ஹஜ்ஜி செய்தார், இவ்வளவு ஹஜ்ஜி செய்தவருடைய நன்மைகளை போட்டி போட்டுக் கொண்டு நாங்கள் ஒருவருக்கொருவர் ஒரு முன்னால் கொண்டு வந்து வைக்கின்ற போது தூக்கி வீச வேண்டும் என்று சொல்லி நீ சொல்லுகின்றாயே, காரணம் என்ன? அல்லாஹ் சொல்லுவான், இவர்கள் செய்தது, இவர்கள் நோன்பு நோற்றது, ஜகாத்து கொடுத்தது, ஹஜ்ஜி செய்வது யாருக்காக என்று சொன்னால் எனக்காக நீ செய்யவில்லை. உலகத்தில் தன்னை எல்லோர்களும் ஹாஜி என்று போற்றப்பட வேண்டும். எல்லோரும் ஹஜ்ஜி செய்கின்றார்கள், நாமும் ஹஜ்ஜி செய்ய வேண்டும். எல்லோரும் ஹஜ்ஜி செய்கின்றார்கள், நாமும் ஹஜ்ஜி செய்ய வேண்டும். நமக்கும் அந்த பெயர்கள் வர வேண்டும் என்று இஹ்லாஸான முறைகள் செய்யாமல் மனிதனிடத்திலே முகசுதியை பெருமையை தேடி செய்தால் அந்த பெருமை, அந்த புகழ் என்பது இந்த உலகத்தில் அவருக்கு கிடைத்து விட்டது, மறுமையில் எதுவும் இல்லை. தூக்கி வீசுங்கள் என்று சொல்லி ஒரு அடியானுடைய அமல்களை அல்லாஹ் தூக்கி வீசுகிறார் என்று சொன்னால், எந்த ஒரு அடியானுடைய தொழுகையில, எந்த ஒரு அடியானுடைய நோன்புல, ஜக்காத்துல நல்ல அமல்கள் இல்லையோ அல்லாஹு தாலா அந்த அமலை தூக்கி வீசுகிறான் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். யார் அல்லாஹுக்காக இஹ்லாஸான முறையிலே செய்கின்றார்களோ அப்படி செய்தால் அவருடைய ஹஜ்ஜி ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக இருக்கும் என்று சொன்னால் லைஸ லஹு ஜஸாஹுன் இல்லல் ஜன்னா, அவர் செய்யக்கூடிய அந்த ஹஜ்ஜிக்குண்டான கூலி சொர்க்கத்தை தவிர வேறு எதுவும் இல்லை என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே அல் ஹஜ்ஜு வல் மப்ரூர், ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜிக்குண்டான கூலி என்ன என்றால் லைஸ லஹு ஜஸாஹுன் இல்லல் ஜன்னா, சொர்க்கத்தை தவிர எதுவும் இல்லை என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அல்லாஹு தஆலா அத்தகைய சொர்க்கத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்கி தந்தருவானாக. இவ்வாண்டு யாரெல்லாம் நம் ஊரிலிருந்து ஹஜ்ஜி செய்தார்களோ அனைவருடைய ஹஜ்ஜையும் அல்லாஹு தாலா ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வானாக. மீண்டும் ஹஜ்ஜி செய்யக்கூடிய பாக்கியங்களை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கு நசீபாக்கி தந்தருவானாக. எல்லா நிலைகளிலும் உயரோடு கண்ணியத்தோடு வாழக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நம்மளை வாழ செய்வானாக. பலா முசீபத்துகளையும் ஆபத்துகளையும் துன்பங்களையும் துயரங்களை விட்டு அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பானாக. வியாதிகளை விட்டும் அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பானாக. மருத்துவ சோதனைகளை வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் ஊரில் தன்னுடைய அருள்மழையை பொழிய செய்து வெப்பமான இந்த சூழ்நிலையை அல்லாஹ் குளிர்ச்சியாக்கி தந்தருவானாக. இன்றே அல்லாஹ் நிரப்பமான மழைகளை பொழிய செய்து நம்முடைய துவாக்களை ஏற்றுக்கொண்டு நாம் என்னென்ன காரியங்கள் எல்லாம் கேட்கின்றோமோ அனைத்து ஹலாலான ஹாஜத்துக்கள் நிறைவேற்றி தந்தருவானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.